Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் நான் சொல்லுவேன். புதிர்கட்டங்கள் வந்து திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. விடைகள் வந்து நீங்கள் இந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், அதில் எழுதி அனுப்புங்க. வாங்க நண்பர்களே, புதிர்களுக்கான குறிப்புகளை பார்ப்போம். க புதிர்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து குறிப்பெழுத்து உங்களுக்கு திரையில காண்பிக்கப்பட்டிருக்கு. டே அப்படிங்கிற எழுத்து தான் அது. முதல் எழுத்தாக வரக்கூடிய விடை தான் இன்றைக்கு நமக்கு புதிர்கள் குறிப்புகளை வச்சு நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விடை. டே அப்படிங்கிற முதல் எழுத்தை வச்சு வரக்கூடிய ஒரு பெயர், ஒரு பெயர் இது ஒரு பெயர், ரொம்ப எளிமையானது தான். டேங்கிறத வச்சு வரக்கூடிய மூன்று எழுத்து பெயர் இது. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.